சால்ட் அண்ட் பெப்பர் நேயர்களுக்கு வணக்கம் இது கதை சொல்ற நேரம் சாதாரண கதை இல்லைங்க இது நீதி கதை சோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்போதான் கதை முழுசா புரியும் நம்ம சேனலை இப்போதான் புதுசா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்க அப்போது தான் நாங்கள் போடுற ஆன்மீகம் சம்பந்தமான அருமையான பதிவுகள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் சரி வாங்க கதைக்குள்ள போகலாம் ஒரு காட்டுல தவத்தில் இருந்த ஒரு மகரிஷி கண் திறக்காமல் தினமும் ஒருமுறை கையை நீட்டுவார் கையில் யாராவது எதையாவது போட்டால் என்னை ஏதென பார்க்காமல் விழுங்கிவிடுவார் இவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் கனிகள் அப்பம் முதலியவற்றை தருவர் இதனால் புண்ணியம் சேரும் என கருதினர் ஒருநாள் நாள் அந்நாட்டின் அரசன் வேட்டைக்கு வந்தான் அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை அந்நேரத்தில் மகரிஷி கையை நீட்ட அவரை பரிகாசம் செய்யும் நோக்கத்தில் மன்னன்தான் வந்த குதிரை போட்ட சாண உருண்டையைப் போட மகரிஷியும் வாயில் போட்டார் மன்னன் சிரித்தபடியே போய்விட்டான் மறுநாள் முனிவர் ஒருவர் அரசவைக்கு வந்தார் முக்காலமும் உணர்ந்த அவர் மன்னா நேற்று நீ காட்டில் தவமிருக்கும் இருக்கும் மகரிஷிக்கு குதிரைச்சாணம் கொடுத்தாய் இல்லையா அது நரகத்தில் மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது நீ நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பர் என சொல்லிவிட்டு சென்றார் மன்னன் நடுங்கிவிட்டான் தர்மம் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான் அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து தங்கினான் இளம்பெண்களை வரவழைத்து திருமணத்திற்குரிய நகை பணம் கொடுத்து பாவம் செய்வதின் கெடுதல் பற்றி எடுத்துக்கூறி அனுப்பிவிடுவான் இதை அவ்வூரில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டினர் மன்னன் இளம்பெண்களை தவறான நோக்கில் வரச் சொல்கிறான் தவறுக்கு கூலியாக நகை பணம் தருகிறான் என்றனர் ஒருநாள் பார்வையற்ற கணவரை அழைத்து வந்த ஒரு பெண் அரசனின் குடில் முன்பு நின்று பிச்சை கேட்டாள் அந்த கணவன் நீ யார் வீட்டு முன்பு இப்போது நிற்கிறாய் எனக் கேட்டார் அரசன் வீட்டு முன்பு என்றாள் அந்தப் பெண் ஓ தானம் கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு பெண்களின் கற்பை சூறையாடுகிறானே அவன் வீட்டு முன்பா என்றார் அந்த பார்வையற்றவர் அந்தப் பெண் அவரது வாயை பொத்தினாள் அன்பரே என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்தவள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான் அது நரகத்தில் மலையளவாக குவிந்து இவன் உண்ணுவதற்காக தயாரானது அவ்விஷயம் இவனுக்கு தெரிய வரவே இவன் கன்னியருக்கு தர்மம் செய்து நற்போதனைகளை செய்தான் ஆனால் இவனைப் பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாண மலையில் ஒவ்வொரு கவலமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டு கொண்டனர் கடைசி கவலம் மட்டும் பாக்கியிருந்தது இவனைப் பற்றி தவறுதலாக பேசி அதை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் அடுத்த பிறவியிலும் பார்வையற்றே பிறப்பீர்கள் என்றாள் ஆக இக்கதைக்கரு என்னவென்றால் தவறு செய்தவர்கள் திருந்தும் முயற்சியை விமர்சிக்கக் கூடாது அப்படி செய்தால் அவன் செய்த பாவங்களை பங்கு போட்டுக் கொள்ளும் நிலைமை ஏற்படும் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் சென்று உங்கள் பிரியாமன் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் மீண்டும் மற்றும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் தங்க செல்வி ஓம் நம சிவாய